அத்தியாயம் முப்பது. சாமி இருக்கா இல்லையாங்கிற சந்தேகம் மொத தடவை வந்துச்சு பேயத்தேவருக்கு. சண்டைக்காரனுக்கு கூட ஈவு இறக்கம் இருக்குமே, இந்த சாமிக்கு இல்லையே. கஞ்சிக்கு செத்தவன் குறவலைய இப்படியே கடிச்சுக்கிட்டு இருந்தா அது சாமியா இருக்க முடியுமா? செத்து ஒரு மாசம் ஆகியும் கண்ணுக்குள்ளேயே இருக்கா மின்னலு பொண்ணு. சின்ன கழுத, சிரினா அழுகிறவ, அழுனா சிரிக்கிறவ, பாவம் பண்ண தெரியாத பட்டாம்பூச்சி, ஒழுகிக்கிட்டே இருக்கிற மூக்க துடைக்க தெரியாத அந்த நாதி இல்லாத நாய்க்கு. சிந்துடின்னா சிந்த மாட்டா. நம்ம கட்ட வரலையும் சுட்டு வரலையும் அவ மூக்கில் வச்சு அமுக்கி சிந்துடி செருமி சிந்துடின்னு சொன்னா கூட யாத்தே எப்பேன்னு கையுங்காலையும் உதறி அழுவாளே தவிர சொந்தமா முக்கி மூக்கு சிந்த தெரியாத பக்கி கழுத. அந்த பச்சை மண்ணா பலியாகி போனா. தந்தி கம்பியில அடிபட்டு கிடக்கிற காக்கா மாதிரி இல்லப்பா கருகி கிடந்தா. ஏ மேல இருக்கிற சாமிகளா, கீழே இருக்கிற கல்லுகளா, கிழட்டு பைய நான் இருக்க கிளி குஞ்ச கொன்னிகளே, நியாயமா? நான் வெட்டினது கிணறா, குழந்த புள்ளைக்கு குழியா? கிணத்துல தண்ணி கண்டா கெடா வெட்டி பொங்க வைக்கிறேன்னு அந்த பொசக்கட்ட சாமிக்கு நேர்ந்துகிட்டேனே. கெடாய பலி கொடுக்க முன்ன பசி பொறுக்காத சாமி ஒரு கோழி குஞ்ச புடிச்சு கொன்னு புடிச்சே. எந்த நேரம் பிறந்தனோ இன்னும் என் தலையில என்னென்ன எழுதியிருக்கோ. இதுவரைக்கும் பூமியில பிறந்த மனுஷ பயலுக்கெல்லாம் தனித்தனியா கொடுத்த துன்பத்தை மொத்தமா எனக்கு கொடுத்து மூஞ்சியில குத்துது என் ஜாமி. என்னைக்கு விடுமோ என்ன புடிச்ச ஏழரை நாடு. கத்தாழைய பார்த்தா கலங்குறாரு, கள்ளிச்செடிய பார்த்தா புலம்புறாரு, மாடு கண்ட கண்டா அழுகிறாரு, காடை கதுவாளிய பார்த்து கதறாரு. நிக்க நிழலில்லாம நில கொள்ளாம நெஞ்சு கூடு வீங்கி போனாரு பாவம். பிள்ளைய பறிகொடுத்த ஆத்தாக்காரிக்கு அந்த பிரச்சனையே இல்லை. பாவாடை சட்டையோட கிணத்துக்குள்ள கருகி கிடந்த பொணத்தை மேலே எடுத்தாந்து போடையில வாயிலையும் நெஞ்சிலையும் அடிச்சுக்கிட்டு யாத்தே என் பிள்ளேன்னு கள்ளிக்காடு தீப்பிடிக்க கத்துனவதான். கருகி போன உடம்புல மூஞ்சி எங்கேன்னு தேடி பார்த்தா அது இல்லை. அப்ப நெஞ்சு பக்குன்னு அடைக்க நினைவு தப்பி போனவதான். திறந்த கண்ணு திறந்த மேனிக்கு பித்து புடிச்சு போய் கிடக்கா. முருகாயி அவளை நெஞ்சில தாங்கி உட்கார வச்சா உட்கார்றா, படுக்க வச்சா படுத்துக்கிறா. இழவு கேட்க வந்த ஊர் சனங்க மின்னலை வேடிக்கை பார்த்துட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டு போயிருச்சுக. இவங்க பரம்பரையில அஞ்சாறு தலைமுறைக்கு முன்ன யாரோ செஞ்ச பாவம் பேயத்தேவன் குடும்பிய பிடிச்சு ஆட்டுதப்பா. வாய்க்குள்ளேயே முணங்கிக்கிட்டு போச்சு வளைஞ்ச முதுகும் வளையாத கம்பும் கொண்ட ஒரு பெருசு. பிள்ளைய பலி கொண்ட கிணத்துல தண்ணிக்கு மட்டும் பஞ்சமில்ல, சும்மா சலசலன்னு ஊத்து ஒழுகுது. அழுக தோதில்லாம போன ஆத்தாளுக்கு பதிலா அது அழுகுதோ என்னமோ. வச்ச வேட்டு கரும்பாறைய பிச்சு எரிஞ்சிருச்சு பிச்சு. நாலா பக்கமும் சாறை சாறையா தாரைக சிதறுதுக.
ஊத்து பால் பாலா ஒழுகிறத பாக்குற போதெல்லாம் செத்து போன பிள்ளை ஆத்தா கொடுத்த பாலை வாந்தி எடுக்கிற மாதிரியே தெரியுது பேயத்தேவருக்கு. ஒரு வரட்டு காட்டு விவசாயிக்கு புதுசா என்ன பொழுதுபோக்கு இருக்கு? அவன் பாக்குற நாட்டியமெல்லாம் விளைஞ்ச காட்டுல வெல்லாம ஆடுற நாட்டியம்தான். அவன் கேட்கிற சங்கீதமெல்லாம் கிணத்துக்குள்ள ஊத்து தண்ணி ஒழுகி விழுகிற ஓசைதான். ஆனா ஊத்து தண்ணி விழுகிற சத்தம் சங்கீதமாவா கேக்குது பேயத்தேவருக்கு? தாத்தா என்னைய காப்பாத்து, தாத்தா என்னைய காப்பாத்துன்னு மூக்கு ஒழுகிற பிள்ளை முணங்குற மாதிரியே இருக்கு. தண்ணி நான் தண்ணி, வெள்ளிய உருக்கி விட்ட மாதிரி வெள்ளை தண்ணி, எடுத்து குடிச்சா இளநி தண்ணி, இறைக்க இறைக்க வத்தாத தண்ணி. துக்கத்தையெல்லாம் நெஞ்சுக்குள்ளேயே மூட்டை கட்டி ஒரு மூலையில வச்சுட்டு ரவ்வும் பகலும் புஞ்சக்காட்ட நஞ்சையாக்குறாரு பேயத்தேவர். மம்பட்டியும் கடப்பாரையும் அருவாளுமா மண்ணோட மல்லு கட்டி மேடுகோடு தட்டி நிலஞ்சேக்கராக தாத்தாவும் பேரனும். ஒரு மாசம், ரெண்டு மாசம், ஆறு மாசம், ஒரு வருஷமா கல்லுன்னு பார்க்காம முள்ளுன்னு பார்க்காம சரளைக்காடா கடந்த நிலத்தை ஒப்புரவு பண்ணி இந்தா இந்தான்னு பத்து ஏக்கரையும் பொண்ணு விளையிற பூமியா மாத்திப்பிட்டாக கிழவனும் பேரனும். சும்மா புடிச்சு நிக்குதையா வெல்லாம தலைப்பிள்ளை சுமந்து மாசமா இருக்கிற பணக்கார வீட்டு மருமக மாதிரி சடை சடையா புடிச்சு நிக்குது மிளகா. செடியை இழுத்து தரையில புடிச்சு உட்கார்ந்துருக்கிற கத்திரி. தண்ணி போக மட்டும் இடம் விட்டு ஆள் போக இடமில்லாம அடந்து நிக்குது கம்பங்காடு. என்னைய பிடிச்ச ஏழரை நாடு விட்டுடும் போல இருக்கேன்னு கண்ணுல தண்ணி தேங்க கமலமேட்ல நின்னு பார்த்து பார்த்து பரவசமாகறாரு பேயத்தேவர். விளைஞ்ச கத்திரி மிளகாய்க்கு விலையும் கிடச்சிருச்சு. கையில கொஞ்சம் காசும் புரளுது. ஒரு காலத்துல ஊரே வரி போட்டு அவர் மாட்டை மீட்டு கொடுத்ததா இல்லையா? அந்த கடனை கழிக்கணும்னு நினைக்கிறாரு. முத்தாலம்மன் கோயில் திருவிழா சாட்டியாச்சு. கள்ளிப்பட்டியில தொண்ணூறு வீடு, வீட்டுக்கு அஞ்சு ரூபா வரி, ஒம்பத்தஞ்சா நாப்பத்தஞ்சு நானூத்தம்பது, மொத்த வரியும் அவரே கட்டுறாரு. பாரப்பா, பேத்தி செத்து போனதால இந்த வருஷம் திருவிழா இல்ல பேயத்தேவர் வீட்டுக்கு. ஆனாலும் ஊருக்கே வரி கட்டியிருக்காரப்பா, உத்தமனப்பா, ஊரே பேசுது. பேத்தி காதுல கடந்து கடைசியா வாங்கிட்டு போய் அடகு வச்ச கம்மலை மீட்டு கொண்டாந்து மின்னலு கையில கொடுக்க அதை தடவி தடவி பார்த்து சுளீர்னு சுயநனவு வந்து ஓன்னு கத்தி ஊரை கூட்டினவதான். ஒரு வருஷ அழுகைய ஒரே நாள்ல அழுது தீத்தா மின்னலு. உச்சி வெயிலு, மேய்ச்சல் காடு முழுக்க தகதகன்னு தகிக்குது. வெள்ளாடு, செம்பிளியாடு, ஊர்காலி மாடு எல்லாம் மந்த மந்தையா தம்போக்குல மேய்ஞ்சுக்கிட்டு இருக்குக. ஆடு மாடு மேய்க்க வந்த ஆணும் பெண்ணும் தூக்குச்சட்டியோட அங்கிட்டும் இங்கிட்டும் மந்தைகளை பத்தி பத்தி அழையுதுக. ரெண்டே ரெண்டு தூக்குச்சட்டிக மட்டும் கள்ளி மரத்து நிழல்ல எங்களை உம்பாரு இல்லையான்னு கேட்டு ஒரு கழிச்சு நிக்குதுக.
வெள்ளாடு மேய்க்க வந்த சீனி பிள்ளை, தொழுமாடு ஓட்டி வந்த செம்பட்டை, ரெண்டு பேரையும் மட்டும் காணோம். நீங்க எக்கேடு கெட்டு போங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம்னு அதுக பாட்டுல மேயுதுக வெள்ளாடும் தொழுமாடும். சீனி பிள்ளை மேல செம்பட்டைக்கு ரொம்ப நாளாவே ஒரு கண்ணு. கொடுக்கா புளி வித மாதிரி ரெண்டு கண்ணும், புதுசா போட்ட வாழைத்தாறு மாதிரி நிமிந்து சரிஞ்சு நிக்கிற நெஞ்சும், கன்னத்துல இறங்கி காத்துல ஆடி வாவான்னு கூப்பிடுற அந்த கத்தை முடியும். எந்த அவத்தப்பைய என்னை அவுத்துருவான்னு பாப்போம்னு படீர் படீர்னு அடிச்சு பாடா படுத்துற பாவாடை நாடாவும் அவனை அஞ்சாறு மாசமாவே தவியா தவிக்க விட்டு தண்ணி காட்டியிருக்கு. அவளுக்கு தைரியம் இல்லையே தவிர தாகம் இல்லாம இல்லைங்கிறது சின்ன சின்ன சினுங்கல்லையே புரிஞ்சுக்கிட்டான் செம்பட்டை. அந்தாய்ந்தான்னு அஞ்சாறு மாசம் அலைஞ்சு அன்னைக்கு தான் கண்ணை திறந்திருக்கு அவன் கும்பிடுற சாமி. ஆட்டை ஒரு பக்கமா ஒதுக்கி அவளை மறுபக்கமா ஒதுக்கி இந்த கத்தாழ பாறைக்கு அவளை கொண்டு வரப்பட்ட பாடு இருக்கே, இந்தியாவுக்கு ஏழு சுதந்திரம் வந்திருக்கும். சரியான ஏறு வெயில், அடுப்புல வச்ச சட்டி மாதிரி அனல் அடிக்குது பாறை. மீனை வச்சா கருவாடா போயிரும், முட்டைய வச்சா குஞ்சு பொரிச்சிரும், அப்படி ஒரு சூடு. ஆனா நிலா வெளிச்சத்துல தெப்பத்துக்குள்ள தின்ன போட்ட மாதிரி சில்லுன்னு இருக்கு ரெண்டு சீவன்களுக்கும். அப்பத்தான் சப்பாத்தி கள்ளி பழத்தை தின்னுட்டு வந்திருப்பா போல இருக்கு சீனி பிள்ளை. சும்மா செஞ்சாயம் அடிச்ச மாதிரி சக்கச்சவீர்னு உதடு செவந்து நிக்க, காட்டு இன்னும் எங்கெங்க செவந்திருக்கு பாப்போம்னு அவன் மொத்த உடம்பையும் அவ மேல போட்டு முரண்டு பிடிக்க, அவ கண்ணை திறக்காம அங்கிட்டும் இங்கிட்டும் தலையாட்டி வாயை திறக்காம வாய்தா போட, எங்க சுத்தி எங்க வரலாம்னு அவன் பத்து விரலும் பலமா யோசிச்சு, அசைய மாட்டேன், பூட்டித்தான் கிடப்பேன், ஆம்பளை சிங்கம்னா எடுத்துக்கன்னு அவ எதுக்கும் இடம் கொடுக்காம இறுகி போக, அந்த ஆறு மாச அவசரக்காரன் ஒவ்வொரு அம்பா போடலாமா இல்ல பிரம்மாஸ்திரத்தை முதல்லையே பிரயோகிக்கலாமான்னு முடிவெடுக்க போற நேரத்துல மே மே கத்திக்கிட்டே ஆடுகளும் மா மா கத்திக்கிட்டே மாடுகளும் தறிகட்டு ஓடி வருதுக. கள்ளிக்காடே அல்லோல கல்லோல படுது. கள்ளிக்காடு பிறந்ததுல இருந்தே கேட்காத ஒரு சத்தம் கேக்குது. மாட்டு சத்தம், ஆட்டு சத்தம், மனுஷ சத்தம், இடி சத்தம், மழை சத்தம், காடை கதுவாலி கழுகு சத்தம் மட்டுமே கேட்ட கள்ளிக்காட்டுல புதுசா ஒரு சத்தம் கேக்குது. எந்திர சத்தம், ஜீப்பு சத்தம். சரு புருன்னு சத்தம் போட்டுக்கிட்டு வழியில்லாத காட்டுக்குள்ள வழியை உண்டாக்கிக்கிட்டு சுக்கான் கல்லையும் சரளைக்கல்லையும் சில்லி முள்ளையும் டயருக்கு கீழே போட்டு நாலா விதமா நசுக்கிப்புட்டு கள்ளிக்காட்டுக்குள்ள வந்து நிக்குதுக ரெண்டு மூணு ஜீப்புகளும் லாரிகளும். என் மேல இப்படி ஒரு பாரம் ஏறினதில்லையேன்னு பொசுக்குன்னு கண்ணு முழிச்சு பாக்குற பூமியாத்தா. டயர் மிருகங்க போடுற சத்தம் கேட்டு நெச மிருகங்கள் எல்லாம் பாறையில செதறி விழுந்து புளிய விதைக மாதிரி நாலா பக்கமும் தெரிச்சு ஓடுதுக. கள்ளி மரத்து மறைப்புல பாறையில ஒதுங்கின உசுறுக ரெண்டும் பொசுக்குன்னு எந்திரிச்சு அவுந்ததையும் அவுத்ததையும் சரி பண்ணிக்கிட்டே நீ யாரோ நான் யாரோன்னு ஆளுக்கு ஒரு திசையில ஓடுதுக.
ஏ எவன்டா அவன் அரசாங்க காட்டுக்குள்ள ஆடு மேடு மேய்க்கிறது, ஓடுங்கடா ஓடுங்க. பூட்ஸ் போட்ட குழாய்க்கால் சட்டைகளும் தொப்பிகளும் ஆளுக்கும் சேர்த்து கஞ்சி போட்டது மாதிரி வடச்ச ஆளுகளும் தொப்பு தொப்புன்னு குதிச்சாக ஜீப்புல இருந்து. குதிச்ச வேகத்துல தொப்பி போட்ட ஆளுக்கு மட்டும் தொத்த பையன் ஒருத்தன் கொடை பிடிச்சான். வந்த ஆளுகளுக்குள்ள அந்த ஆளு தான் பெரிய ஆளு போல இருக்கு. அந்த ஆளு கருப்பு கண்ணாடி எடுத்து மாட்டிக்கிட்டு மேலையும் கீழையும் பார்த்தாரு. அப்படியும் இப்படியும் நடந்தாரு. அவர் போற போக்குல எல்லாம் கொடையும் போச்சு. கொல்ல தூரத்துல தெரிஞ்ச கரட்டைய கையை காட்டி கையை காட்டி பேசிக்கிட்டே இருந்தாரு. ஜீப்புல வந்த செம்மறி ஆடுக தலையாட்டிக்கிட்டே இருந்துச்சுக. அவங்க என்ன பண்றாக ஏது பண்றாகன்னு புரியாம ஆடு மாடு மேய்க்க வந்த ஆணும் பெண்ணும் வெறிச்சு வெறிச்சு பாக்குதுக. தொப்பி போட்ட ஆளு கையில ஒரு வெள்ளத்தால வச்சுக்கிட்டு உத்து உத்து பார்த்து எதையோ ஒத்து பார்த்துக்கிட்டே அலையிறாரு. திடீர்னு கை காலை ஆட்டி உத்தரவு போடுறாரு. ஆட்டுக்குடல் மாதிரி இழுக்க இழுக்க வந்துகிட்டே இருக்கிற ஒரு நாடாவை பிடிச்சி ரெண்டு பயக தொசுக்கு தொசுக்குன்னு ஆடி ஓடி அளக்குறாக. அளந்த இடத்துல மலைப்பாம்பு மாதிரி நீளமா சுண்ணாம்பு கோடு போடுறாக. அந்த கோட்டு மேலேயே விட்டு விட்டு அடையாளத்துக்கு முளைக்குச்சி அடிக்கிறாக. மட்டக்கருவி வச்சு மட்டம் பார்த்து அவங்களா பேசி என்னமோ எழுதுறாக. மம்பட்டியில மண்ணை வெட்ட சொல்லி உள்ளங்கையில வச்சு பிதுக்கி பாக்குறாக, நசுக்கி பாக்குறாக, தெல்லி பாக்குறாக. தூரத்துல செந்தண்ணியா ஓடிக்கிட்டு இருக்கிற வைகை ஆத்து வரைக்கும் நடந்தே போறாக. பின்னாலேயே ஜீப்பும் போகுது. பொழுசாய வரைக்கும் அங்கே இருந்துட்டு வந்த வேகத்துல ஜீப்புல ஏறி சிவ்வுன்னு பறந்து போயிட்டாக. ஊரெல்லாம் பரபர பரன்னு பரவுது அந்த செய்தி. ஆடு மாடு மேய்க்க போன ஆணும் பெண்ணும் உழவு மாடு கழத்தி விட்டு வந்த ஆளுகளும் ஊருக்குள்ள கசகசன்னு பேசுறாக. ஜீப்புல வந்த சீவாத்திகை யாரு? நகத்துல அழுக்கு ஒட்டாத ஆளுக கள்ளிக்காட்டுக்கு வந்த நோக்கம் என்ன? அந்த கரட்டையும் இந்த கரட்டையும் காட்டி அவங்க பேசின விவரம் என்ன? கடைசியில அந்த ஜீப்பு எருமை கண்டு மாதிரி கத்திக்கிட்டே வையாத்து ஓடையில போய் நின்ன விவரம் என்ன? அது அரசாங்க பாரஸ்டுக்கு பாத்தியப்பட்ட நிலம், கண்டு நட்டு காடு வளர்க்க வந்திருப்பாக. இது கருமாத்தூர் பெரியாம்பல கருத்து. என்னமா அஞ்சாண்டு திட்டத்துல தொழிற்சாலை கட்ட போறதா தேனி சந்தையில பேசிக்கிட்டாக, அதுக்கு அளந்து பார்க்க வந்திருப்பாங்களோ? இது ஆசாரி அனுமானம். அதெல்லாம் இல்லப்பா, வைகையாத்து ஓடையில மழை காலத்துல வெள்ளம் வருதா இல்லையா, பாலங்கீலம் கட்டலாம்னு ஆளுக வந்திருப்பாக. இது ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டு பெரிய பூசாரி சொன்ன தீர்ப்பு. எல்லாரும் பேசி முடிக்கட்டும்னு வாயில ஒரு பீடியும் பத்த வச்சு இவனுங்களை எல்லாம் கேன பயங்கிற மாதிரி ஒரு சிரிப்பும் சிரிச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாரு சைக்கிள் தேவர். அந்த ஊர்லயே சைக்கிள் வச்சிருக்கிற ஒரே ஆளுங்கிறதுனால சன்னாசி தேவருங்கிற அவருடைய பேரு சைக்கிள் தேவர்னே ஆகி போச்சு. ஊருக்குள்ள அந்த ஆளு எவங்கிட்டையும் நின்னோ உட்காந்தோ பேசுனதில்ல. சைக்கிள்ல உட்காந்துக்கிட்டே வலது கால ஒரு பெடல்ல மிதிச்சு இடது கால் பெருவிரல பூமியில ஊனி யானை மேல போற ராசா பிச்சைக்காரனை பார்த்து பேசுற மாதிரி பேசுறது தான் அவரு வழக்கம். ஊர்லயே பெரிய படிப்பு படிச்சவர் அவரு தான். அதாவது அந்த காலத்திலேயே நாலாவது பெயிலு. தேனிக்கோ ஆண்டிப்பட்டிக்கோ போய் திரும்பின கையில பேப்பர் பிடிச்சி வர ஒரே ஆளு சைக்கிள் தேவர் தான். ஊர்ல அவரை தவிர எல்லாரும் காட்டு பயல்கள்னு அவருக்கு ஒரு நினப்பு. எல்லாரும் பேசி ஓயவும், என்னங்கப்பா இனி நான் பேசலாமான்னாரு சைக்கிள் தேவரு. அம்பலக்கல்லு கூட்டமே அவர் பக்கம் திரும்பிச்சு. பாரஸ்டும் இல்லை பாலமும் இல்லை, நம்மளையெல்லாம் பொச்சுல சாம்பல் அடிச்சு போங்கடா ஊற விட்டுன்னு சொல்லி சர்க்காரு சங்கு ஊதிருச்சுடோ. சைக்கிள் தேவர் வெடிகுண்ட தூக்கி போடவும் மூச்சு பேச்சில்லாம் ஊரே நெஞ்ச புடிச்சு நின்னுச்சு.